முத்துவும் மீனாவும் சரியான முட்டாள். இவங்க ரெண்டு பேரும் கொடுக்குற தைரியத்துல தான் ரோஹிணி இப்படி பொய் மேல பொய் சொல்லி அடுக்கிக்கிட்டே போயிருக்காங்க. அன்னைக்கே மீனாவுக்கு தெரிஞ்ச உண்மையை வீட்டில் இருக்க எல்லாருக்குமே சொல்லியிருந்தா இப்ப மீனா இந்த அளவுக்கு பயந்து இருக்கணும் அவசியமே கிடையாது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க முத்து வந்து போய் நேரா சீதாவை பாக்குறாங்க. இங்க பாரு சீதா, உங்க அக்கா ஏதோ ஒரு மர்மமாவே இருக்கா, ஏதோ ஒரு விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறா, உன்கிட்ட ஏதாச்சும் சொன்னாளா அப்படின்னு கேட்கவும், மாமா அவ என்கிட்ட எதையுமே சொல்ல மாட்டா மாமா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல கிருஷ் தான் உனக்கு நல்லா தெரியுமே, அவனோட அப்பாவும் இல்ல, இப்ப ரீசெண்டா அவங்க அம்மாவும் இறந்து போயிட்டாங்க, அதான் அவனை நம்மளே தத்துக்கு எடுத்துக்கலாம்னு சொன்னா அவங்க அக்கா கேட்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லவும், என்ன மாமா சொல்றீங்க, மீனா அக்கா இப்படி இருக்க மாட்டாளே, கிருஷ் மேல உங்களை விட அவ ரொம்ப பாசமா இருப்பா, அப்படிப்பட்டவ அவ எப்படி மாமா இப்படி சொல்லுவா அப்படின்னதும், அதுதான் எனக்கும் புரியல, கொஞ்சம் பேசி என்னன்னு கேட்டு வை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அது சீதாவோட வீட்டுக்கார் வராங்க. வந்தது மின்ட்டு, என்ன சீதா உங்க மாமா என்ன உங்ககிட்ட காலையிலேயே மீட்டிங் போடுறாரு அப்படின்னு சொல்லவும், அவர் வந்து கிருஷ்ண தத்துக்கெடுக்கலாம்னு சொல்றாரு, ஆனா அக்கா வேண்டான்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஓ இதுதான் மேட்ரா, அப்ப இவனுக்கு குழந்தை பிறக்கும் பிறக்கவே பிறக்காது போல, அதனாலதான் குழந்தைய தத்துக்கெடுக்கிறதுக்கு அலையிறாங்க, அப்ப இவனை அசிங்கப்படுத்தியே தீரணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்துவும் மீனாவும் ஒரு பக்கம் பூ கொடுத்துட்டு முத்து ரொம்ப டென்ஷனா இருக்குன்னு ஒரு டீ கடையில உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே டீ கடையில அருண் வந்து உட்காந்துக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. டேய், குழந்தை பெத்துக்க முடியாத ஆம்பளை எல்லாம், அச்சா அச்சா ஆம்பளை கிடையாது, அவன் பொம்பளை, குழந்தை பெத்துக்க முடியாதவன் எல்லாம் எதுக்குடா வெளியே வீர தீரம் காட்டிக்கிட்டு அலையணும், அப்படியே ஓ நான் தான் தான் ஆம்பளை அப்படின்னு சொல்லுவான். ஆனா இவனுக்கு கல்யாணம் இத்தனை வருஷம் ஆகுது, குழந்தை பெத்துக்கணும்னு தோணல, அதான் தத்துக்கெடுக்க போயிட்டாங்க போல அப்படின்னு குத்தி காட்டுறாங்க. ரொம்ப கோவத்தை கால் வெளிப்படுத்த முடியாத நம்ம முத்து எந்திரிச்சு படார்னு சட்டையை புட்டிச்சு அடிக்க போறாங்க. ஏண்டா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா, நான் உன்ட்ட உன் வழிக்கு வந்தனா நீ ஏண்டா என் வழிக்கு வர்ற அப்படின்னதும், இப்ப என்ன குறைஞ்சு போச்சுன்னு இந்த ஆட்டம் ஆடுற, என்ன நீ யாருன்னே எனக்கு தெரியாது, உன்னை பத்தி நான் எதுக்காக பேச போறேன், கொஞ்சம் புத்திய வச்சு யோசி, நான் எதுக்காக உன்னை பத்தி பேச போறேன்னு அப்படின்னு சொல்லவும் அந்த பக்கத்துல அண்ணாமலை வராங்க. வந்ததும் ரெண்டு பேரும் சட்டையை பிடிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு முத்துவ பலார்னு ஒரு விடு விடுறாரு. வாடா போலாம் அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. என்னடா போய் தெருவுல சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அதுவும் உன்னோட இவனோட சகலையோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னதும், அப்பா அவன் தான்ப்பா என்கிட்ட ஃபர்ஸ்ட் வம்புழுத்தான், இங்க பாரு முத்து, அவன் ஃபர்ஸ்ட் வம்புழுக்கிறானோ செகண்ட் வம்புழுக்கிறானோ அதை நான் கேட்க கிடையாது, சாக்கடைக்குள்ள கல்லு தூக்கி போட்டா அது நம்ம மேலதான் தெரிக்கும், நம்ம மேல தெரிக்குது இல்ல அது வேணும்னே அந்த கல்லு உள்ள விழுகுது அப்படின்னா அது நம்ம மேல எரிக்கிறதுக்காக தான் இருக்கும். அப்ப நம்ம ஒதுங்கி போயிட்டா பிரச்சனையே இல்லை. நம்ம அந்த இடத்துல நின்னோம்னு வச்சுக்க, அது தெரிச்சு நம்ம மூஞ்சியில விழுந்து நம்மளுக்கு பிரச்சனை, சரியா? அதுக்காக நம்ம தான் பிரச்சனையில இருந்து ஒதுங்கி போகணும். இது ஏன்டா உனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும், அப்பா அப்ப அவங்க செய்யறது எல்லாமே சரின்னு சொல்லி சொல்றீங்களா அப்படின்னு நான் சரின்னு சொல்ல கிடையாது, இருந்தாலும் நீ எதுக்காக போய் சகல கிட்ட சண்டை போடுற அப்படின்னு கேக்குறாங்க. அப்பா அவன் எனக்கு குழந்தையே பிறக்காது, நான் ஆம்பளையே இல்லைன்னு சொல்றான்ப்பா அத்தனை பேர் முன்னாடியும் அப்படின்னு சொல்றாங்க. அவன் எதுக்காக அப்படி சொன்னான்? அதான் கிருஷ தத்துக்கெடுக்கிறதா நான் போய் சீதா கிட்ட சொல்லியிருந்தேன், சீதா ஒரு வேளை சொல்லியிருப்பாளோ என்னவோ அப்படின்னதும், ஆமாண்டா இவ்வளோ கல் கல்யாணம் இவ்வளோ நாள் ஆகுது, சரி குழந்தைக்கு ட்ரை பண்ணியிருக்கலாம், நீங்க அதை விட்டுட்டு தேவையில்லாம போய் எவனோ ஒரு பெத்த பிள்ளைய தத்துக்கெடுக்கிறேன் தத்துக்கெடுக்கிறேன்னு ஊரே தம்பட்டை அடிச்சா ஊர்ல இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, இவங்களுக்கு குழந்தை பிறக்காது போல, அதனாலதான் இன்னொரு குழந்தையை தத்துக்கெடுக்கிறாங்கன்னு உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். இப்ப ஒரு முடிவா என்ன சொல்றேன், நீயும் உன் பொண்டாட்டியும் உட்காந்து பேசுங்க, அவ என்ன சொல்றாளோ அதுபடி பாத்துக்குங்க. அதை விட்டுட்டு கிருஷ்ண தத்துக்கெடுக்கிறேன் அப்படின்னு நீ எடுத்துட்டேன்னு வச்சுக்க, இந்த அன்னைக்கு அவன் பேசினான், நாளைக்கு மொத்த ஊர் உலகமும் பேசும். இதெல்லாம் நம்மளே மற்றவங்களுக்கு இடம் கொடுக்கற மாதிரி போயிருண்டா முத்து, சொல்றத புரிஞ்சுக்க. நீயும் உன் பொண்டாட்டியும் உட்காந்து பேசுங்க, இல்லையா எங்களோட ரூம் கூட நீங்க எங்களோட ரூமுக்கு போங்க, நாங்க வெளியே படுத்துக்கிறோம், இதனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வாழ வேண்டிய வயசு நீங்க, அதனால நீங்க உள்ள போய் நிம்மதியா இருங்க, நாங்க வாழ்ந்து முடிச்சவங்க, நாங்க வெளியே இருந்தா உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லவும், பா அதெல்லாம் உங்களை வெளியே விட்டுட்டு எங்களால உள்ள போய் படுக்க முடியாதுப்பா, நீங்களே ஹாஸ் ஹார்ட் பேஷண்ட்டு, உங்களை வெளியே விட்டுட்டு ஒவ்வொரு நிமிஷமும் துருக்கு துருக்குன்னு இருக்கும்பா எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டா முன்னாடி இங்க கட்டில் கிடையாது, இப்பதான் நீ கட்டில் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கல, அப்புறம் என்ன இந்த கட்டில்லையே நாங்க படுத்துக்கிறோம், நீங்க உள்ள போய் படுத்துக்கங்க, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு குழந்தைக்காக ட்ரை பண்ணுங்கடா, அதை விட்டுட்டு குழந்தையே பிறக்காத மாதிரி மத்தவங்க காட்ட எதுக்கு நீங்க போய் அசிங்கப்பட்டு நிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் முத்துவும் போய் மீனா கிட்ட இதை பத்தி பேசுறாங்க. மீனா ரொம்ப அசிங்கமா போயிடுச்சு, நான் சீதா புருஷனை அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லவும், ஏங்க என்னாச்சுங்க, அவரை போய் ஏங்க அடிச்சிங்க, நீங்க ஒண்ணு செஞ்சாலே அவரு நீங்க பத்து செஞ்சதா போய் சீதா கிட்ட சொல்லுவாரு, அப்படி இருக்கும்போது அவரை ஏங்க நீங்க போய் அடிச்சீங்க, பெரிய பிரச்சனை மாதிரி எல்லாம் அவர் பேசுவாரு அப்படின்னதும், இதுல என்ன சீதா இருக்கு, அங்க சீதாக்கிட்டே நான் சொல்லிடுவேன் நேரா கூப்பிட்டு, என்ன குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லி டீ கடையில உட்கார வச்சு அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னதும் மீனாவுக்கு மனசே கஷ்டமா போயிடுது. என்னங்க சொல்றீங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லி வம்புழுத்தாரா? ஆமா மீனா, எனக்கு குழந்தையே இல்லை, நான் ஆம்பளையே இல்லை அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தினா மீனா, அதுதான் கோவப்பட்டு பளிச்சுன்னு அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லவும், ஆஹ் இது எல்லாமே என்னால தானுங்க, என்னை மன்னிச்சிருங்க, உங்களை மற்றவங்க இப்படி பேசி அசிங்கப்படுத்துறதுக்கு காரணமே நான் தாங்க அப்படின்னு சொல்லவும், குறை உங்ககிட்ட கிடையாது, என்கிட்ட தான் இருக்கு, எனக்கு தான் குழந்தை பிறக்காது போல அப்படின்னு மீனா அழுகுறாங்க. அப்போ உடனேன்ட்டு முத்து இருந்து, இல்லப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குறை உன்கிட்டயோ என்கிட்டயோ கிடையாது, நம்ம கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, நம்ம வீட்டில் இது நாள் வரைக்கும் நம்ம நிம்மதியாக நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறோம், ஆனால் நம்ம மனசு நம்ம மனசை விட்டு பேசுகிறோம் செய்கிறோம், குழந்தைக்கான எந்த ஒரு ஸ்டெப்பும் நம்ம எடுத்தது கிடையாதுல்ல. அதான் வீட்டில் வீட்டில் இருக்கவங்க மட்டும் இல்லை, வெளியே இருக்கவங்க முத கொண்டும் நம்மளை இப்படி தப்பாக பேசுகிறாங்க, அதனால தான் அப்பா நம்மளை ரூம்குள்ளே போய் படுக்க சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னதும், ஏங்க மாமா எப்படிங்க அப்புறம் வெளியே படுப்பாரு அப்படின்னு சொன்னதும், அதெல்லாம் எங்கள் அப்பா சொல்லிட்டாரு, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க, ஊர் வாயை அடங்க ஃபர்ஸ்ட்டு, இங்கே பாரு மூணு பிள்ளைய பெத்தாங்க, மூணு பிள்ளைய பெற்று மூணு மூணு மருமகளுக்கும் ஒரு புள்ள கூட கிடையாது அப்படின்னு ஊர் வாயி உங்களை பேச்சா பேசுமுடா, ஊர் வாயை அடக்குங்கடா ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, சரி நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் வேலையை மட்டும் பாருங்க, ஊர் வாயல்ல யார் வாயை வேணா நாங்கள் அடிச்சிருவோம், குழந்தை பெற்றுக்கிறதானே உங்களுக்கு பிரச்சனை, குழந்தைய நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொன்றையும் தெளிவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே மீனாவுக்கு எல்லாமே புரிஞ்சதுக்கப்புறம் முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு உள்ளே இருக்காங்க. உடனே விஜயா இருந்துக்கிட்டு, ஏங்க எதுக்காக இவங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ளே விட்டுருக்கீங்க அப்படின்னதும், விஜயா நீ வா, நீயும் நானும் வெளியே படுத்துக்கலாம் அப்படின்னதும், எதுக்காகங்க நம்ம வெளியே படுக்கணும், ஆமா இவன் பெரிய அலுப்புல வந்திருக்கான், அவன் போய் உள்ள படுக்கிறான், வெளியே வந்து படுக்க சொல்லுங்க மரியாதையா, நம்ம உள்ள போலாம் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அதெல்லாம் முடியாது, அவங்க சின்ன சிறுசுங்க, அதுவும் இன்னும் குழந்தை கூட பெத்துக்கல, அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேர்த்த வெளியே படுக்க வச்சுட்டு நம்ம எதுக்காக உள்ள படுக்கணும், கொஞ்ச நாச்சும் அறிவு இருக்கா உனக்கு, நம்ம பிள்ளைங்க தான், நம்ம பிள்ளைங்க நம்ம சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்காம நீ ஏன் இப்படியெல்லாம் நினைக்கிற, பெத்த பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும், அதை பாக்குறது தான் நம்ம பெத்தவங்களோட கடமை, அதை விட்டுட்டு ஐயோ அவன் சந்தோஷமா இருக்கக்கூடாது, இவன் சந்தோஷமா இருக்கக்கூடாது அப்படின்னு என்னைக்குமே நினைக்க கூடாது. அவன் நம்மளுக்காக இவ்வளவு நாள் கட்டில விட்டு கொடுத்தான், அப்படிப்பட்ட நம்ம பிள்ளையவா நீ இப்படி பேசுற, அவன் ரொம்ப நல்லவன், முத்துவை தயவு செஞ்சு எதுவும் சொல்லாத, முத்து இன்னைக்கு மட்டும் இல்ல என்னைக்குமே நம்ம குடும்பத்துக்காக உழைச்சுக்கிட்டு இருக்கான் விஜயா அப்படின்னு சொல்லவும், ஆமா உழைச்ச கிழிச்சேன், குழந்தை பெத்துக்க முடியல, இப்ப நம்ம மேல பழி சொல்றானா, அவனுக்கு குழந்தை பெத்துக்க முடியலன்னா நம்ம என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லவும், நீயே மனசாட்சி படி பாரு, நம்ம பிள்ளைய மத்தவங்க பேசுறாங்களேன்னு நம்ம தான் மனசு வருத்தப்படணும், அதை விட்டுட்டு நம்மளே அவனை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னமோ பண்ணி தொலைங்க, இதுங்க ரெண்டும் பண்ற அலப்பறை இன்னும் என்னால பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை இப்பதான் சரியான முடிவு எடுத்திருக்காரு. முடிவெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எப்படியாச்சும் மீனாவை அங்க அங்க விட்டுட்டு நம்ம உள்ள இருக்கணும் அப்படின்னு விஜயா பிளான் பண்றாங்க. ஆனா அண்ணாமலை இருந்துகிட்டு விஜயாவோட மைண்ட் செட்டை மாத்தணும்னு நினைச்சிட்டு இருக்காரு. விஜயா முத்து மீனா கூட வந்து போட்டி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் எங்க முத்து சொல்றாரு, அம்மா எப்போ பார்த்தாலும் எங்ககிட்ட போட்டி போடணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம விட்டு கொடுப்போம் அப்படின்னு அவங்க நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்பா அவங்க அம்மா மட்டும் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், டேய் அதான் உங்க அம்மாவோட புத்தி உங்களுக்கு தெரியுமேடா, ஏண்டா மறுபடியும் அதை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. சரிங்கப்பா, மற்றவங்க வாய் அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கு ரூமை விட்டுட்டு உடம்பு சரியில்லாத நீங்க வெளியே போய் படுக்கிறீங்கன்னு நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு படுத்துட்டு இருக்காங்க. அப்ப சீதா கிட்ட போய் இங்க நம்ம அருண் வந்து அப்படியே தலைகீழ் தான் உல்ட்டா அடிக்கிறார். ஏ மீனா, ஏ சீதா, உங்க மாமா ஏன் கிறுக்கு மாதிரி நடந்துக்கிறாரு? பக்கத்துல கடையில அவ்வளோ பிரச்சனை, என்னை போலீஸா இருந்தும் என்னை உன் மாமா கை நீட்டி அடிக்க வந்துட்டாரு அப்படின்னு சொன்னதும், இப்ப என்ன எங்க மாமாவுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு, சம்பந்தமே இல்லாம உங்களை பிடிச்சி அடிக்கிறதுக்கு உங்க வாயை வச்சுக்கிட்டு நீங்க கம்மன் இருந்திருக்க மாட்டீங்க, அதான் ரெண்டு குடு கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. புருஷன் பண்ணது தப்பு, உங்க மாமன் பண்ணது சரின்னு சொல்ல வரியா? உங்க பாரு சீதா, இப்படி எல்லாம் பண்றத வச்சுக்காத, ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் தான் புருஷன் அதை செஞ்சிருக்க மாட்டாருன்னு உங்க அக்கா பத்தியா எப்படி கான்பிடென்ட்டா இருக்கான்னு, அதுல ஒரு பர்சன்ட் நீ கான்பிடென்ட்டா இருக்கேன்னு பாரு. நம்ம புருஷன் பண்ணுனது தான் தப்புன்னு சொல்ல வர்ற, அப்ப நான் தான் தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு ஆமா நீங்க தான் தப்பு பண்ணிட்டீங்க, நீங்க தப்பு பண்ணதுதான் பெரிய பிரச்சனையே இதுல, நீங்க அவ்வளோ பெரிய ஆளு, அசிங்கப்படுத்தி நான் உங்களை என்னமோ நினைச்சிட்டேன், ஆனா இந்த அளவுக்கு நீங்க கேவலமா இருப்பீங்கன்னு சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. ஒன்னா ரெண்டா பெத்த அம்மாவையே புரிஞ்சுக்காத நீங்க அதுக்கப்புறம் எப்படி மற்றவங்கள புரிஞ்சுக்குவீங்க? யார் என்ன சொன்னாலும் நீங்க தானங்க அமைதியா இருக்கணும். எங் உங்களை விட பெரியவர் எங்க மாமா. அப்படி இருக்கும்போது நீங்க படிப்புக்கு மரியாதை கொடுக்காட்டியாலும் அவரோட வயசுக்கு நீங்க மரியாதை கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு அவரோட வயசுக்கு கூட நீங்க மரியாதை கொடுக்காம இருந்தா எப்படிங்க? அதனால் அவர் என்ன உங்களுக்கு பாவம் பண்ணாரு சொல்லுங்க அதை ஃபர்ஸ்ட். எப்போ பார்த்தாலும் அவரை பார்த்தா நீங்க உருன்னு இருக்கிறதும் உங்களை பார்த்தா அவர் உருன்னு இருக்கிறதும் பார்க்க நல்லாவா இருக்கு? சகலையும் சகலையும் ஒன்றா இருந்தா தானே அக்கா தங்கச்சிங்க ரொம்ப நல்லபடியாக பாண்டிங்காக இருக்க முடியும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டேன்னு பார்க்க ரொம்ப கேவலமாகவும் அசிங்கமாகவும் இருக்குங்க. மனசை கஷ்டப்படுத்தாம என்னையும் எங்கள் அக்காவையும் பிரிச்சிடாதீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் இருப்பீங்க. இதுக்காக உங்க ரெண்டு பேத்துக்கும் சும்மா சும்மா பிடிச்சிக்கலனா நான் எங்க அக்காட்டு கொடுக்கணுமா? நான் இப்படி தான் இருப்பேன், எங்க அக்கா கூட மட்டும்தான் இருப்பேன். என்னையும் எங்க அக்காவையும் பிரிச்சிடாதீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நாளைக்கு ஒன்றாவே இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அதை விட்டுட்டு எங்களையும் எங்கள் அக்காவையும் பிரித்து என் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நீங்கள் ரொம்ப நல்லவருன்னு நம்பி தானே உங்ககிட்ட எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறது அத்தனையும் பக்கா ஃப்ராடுத்தனம் தெரிஞ்சால் எல்லாரும் மனசு விட்டு கஷ்டப்பட்டு போயிடுவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியுதா புரியலையா? ஏன் இப்படி கஷ்டப்படுத்தி எல்லாரோட மனசையும் கெடுக்குறீங்க? இதுக்கு மேலேயும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. கொஞ்ச நாச்சும் மனசாட்சி படி நடந்துக்கங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்படி என்ன உங்களுக்கு பாவம் செஞ்சாங்க? அந்த பாவத்தையாச்சும் சொல்லுங்க. எங்கேயாச்சும் போய் அவங்க கழிச்சிட்டு போகட்டும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் எங்க மாமாவை குறை சொல்றதையே வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அவரு உங்களை மட்டும் இல்லை யாருக்குமே குறை சொல்ல மாட்டாரு. அப்படிப்பட்ட மனுஷனை போய் இந்த மாதிரி குறை சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு சீதா ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா சீதா எப்படியாச்சும் இவங்களை நம்ம வந்து மடக்கியே தீரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா இவங்களை பெரிய பிரச்சனையில மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்க. அப்பதான் சீதா வந்து யோசிக்கிறாங்க, இவரை எப்படியாச்சும் மாட்டி விடணுமேனு யோசிச்சா இவரேன்ட்டு ஒரு இதுல அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியாம இருக்கும். அப்ப அவர் தான் வேலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஏன் உன்னால பாத்துக்க முடியாதா? நீ என்ன அவ்வளோ பெரிய வேலை பாக்குறியா? என் பொண்டாட்டியா இருந்தாலும் எனக்கு அடங்கி தான் நீ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆம்பளை அப்படிங்கிற வீரத்தை காட்டுறாரு. இங்க பாரு சீதா, யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நீ எங்க அம்மாவை நல்லபடியா பாத்துக்கணும். இல்லைன்னு வச்சுக்க உனக்கு அவ்வளவுதான். நான் உன்னை டிவோர்ஸ் பண்ண கூட மனசு தயங்க மாட்டேன். உன் பொண்டாட்டினா புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணி